Chellakutties எல்லாருக்கும் குட் மார்னிங். ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் விடிய விடிய மழையானது புரட்டி போட்டுட்டு இருக்கு. தற்போது வரை பார்த்தீங்கன்னா மழையானது விடிய விடிய ஸோ கண்டினியூ வந்து இருந்திருக்கு. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று அந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறையானது கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மாவட்டங்கள் கொடுக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல உடனே பார்த்து முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சுன்னா பக்கத்துல பெல் ஆல் நடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். ஸோ பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழையானது ஸோ நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா விடிய விடிய வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. தற்போது வரையுமே பார்த்தீங்கன்னா மழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இதன் காரணமாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, ஸோ தற்போது வந்து ஆலோசனை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுக்கலாம். ஸோ முன்னெச்சரிக்கை காரணமாகவும் அதிக கனமழை எச்சரிக்கை காரணமாகவும் இன்று அந்த மாவட்டங்கள் விடுமுறை கொடுக்கலாம் அப்படின்றத ஒரு ஆலோசனை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ நான் என்னன்னு சொல்றேன். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்ல இந்த நேரத்துல நீங்க உங்க இடத்துல உங்க ஏரியாவில் உங்க டிஸ்ட்ரிக்ட்ல தற்போது மழையானது எந்த மாதிரி இருக்கு? நார்மலா இருக்கா, இல்ல ஹெவியா இருக்கா, இல்ல கிளவுடியா இருக்கா, இல்ல தண்டர்ஸா இருக்கா என்னன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ 28ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுது. இந்த தாழ்வு பகுதியானது புயலா வலுப்பெறும் அப்படின்றத சென்னை வானிலை மையம் தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக இன்று, நாளை, நாளை மறுநாள் தொடர்ச்சியாக மழை இருக்கும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இன்று என்ன மாவட்டம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மற்றும் காரைக்கால். ஓகேங்களா? ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அண்ட் காலேஜ் ரெண்டுமே வந்து லீவ் வந்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஆனால் இந்த டிஸ்ட்ரிக்ட் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, விழுப்புரம், கடலூர், அரியலூர், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருவாரூர், தஞ்சாவூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி. ஓகேங்களா? ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா விடுமுறைக்கு வாய்ப்புகள் உள்ள மாவட்டங்களாக நமக்கு சொல்லப்படுது. ஓகேங்களா? எப்போ லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட WhatsApp Group இருக்குது, Instagram Page இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்தாலும் நான் உங்களுக்கு உடனடியாக ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து ஒரு 7:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? ரொம்ப நேரம் வெயிட் பண்ண தேவையில்ல. ஒரு 7:30 வரைக்கும் பார்க்கலாம் என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்றத. 7:30 7:40 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எந்த டிஸ்ட்ரிக்ட் நான் லீவ் பண்ணால் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன், கவலைப்படாதீங்க. ஸோ குரூப்லேயே ஆக்டிவாக இருங்க, இன்ஸ்டா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் உடனே ஸ்டோரி போடுவேன், வீடியோ போடுவேன். ஸோ கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வீடியோஸ் வந்து வரும். ஓகேவா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து ஐப்புன்னு ஆப்ஷன் காமிக்கும், அந்த ஐப் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக கொடுக்கும். ஓகே ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்த ஒரு முக்கியமான சிறப்பான ஒரு மகிழ்ச்சிகரமான அப்டேட் சந்திக்கலாம். Thank you.